வக்ஃபு முறைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலேயே சஹாபா பெருமக்கள் செய்திருக்கிறார்கள். Umar Ali அல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், ஹைபரிலே எனக்கு ஒரு நல்ல நிலம் இருக்கிறது, அதை நான் தர்மம் செய்ய விரும்புகிறேன் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த நிலம் அப்படியே வைத்திருங்கள், இறைவனுக்காக அர்ப்பணித்து விடுங்கள், அதன் பலனை மக்களுக்காக கொடுங்கள் என்றார்கள். அதன் அடிப்படையிலே Umar Ali அல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை தர்மம் செய்தார்கள். மூன்று விஷயத்தின் அடிப்படையிலே, லா துபாஉ, இந்த நிலம் விற்கப்படக்கூடாது, லா தூஹபு, யாருக்கும் அன்பளிப்பாக வழங்கப்படவும் கூடாது, வலா யூரஸ், என்னுடைய வாரிசுதாரர்கள் யாரும் இதற்கு சொந்தம் கொண்டாடக்கூடாது என்கின்ற மூன்று நிபந்தனைகளை அடிப்படையிலே அந்த ஹைபரிலே இருந்த நிலத்தை தர்மம் செய்தார்கள். இதைத்தான் நாம் வக்ஃபு என்று கூறுகிறோம். அந்த நிலம் இருக்கும், யாருக்கும் சொந்தமாகாது. காரணம் இறைவனுக்குரியது அது என்பதால் தான். சஅது இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், நான் வெளியூர் சென்றிருந்தேன், எனது தாயார் வஃபாத்தாகிவிட்டார்கள், என் தாயாருக்கு தர்மம் செய்ய வேண்டும் என்று நான் கருதுகிறேன். தர்மம் செய்தால் அவர்களுக்கு போய் சேருமா? சேரும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இதுவே அபூ தாவூதிலே இன்னும் சில செய்திகளோடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த சஹாபி கேட்கிறாங்க, ஐயோ சதக்கத்தை அஃலல், தர்மம் செய்தால் போய் சேரும் என்றீர்களே யார சொல்லலா, எது சிறந்த தர்மம் அதை சொல்லி தாருங்களே, அதையே என் தாயாருக்காக செய்து விடுகிறேன் என்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்மா, தண்ணீர் என்றார்கள். அரபு நாட்டுக்கு அதான முக்கியம், ஆனால் இந்த நாட்டுக்கு அதுதான் முக்கியம் ஆகி போச்சு, அது வேறு விஷயம். அரபு நாட்டில் அதான் முக்கியம். அல்மா, தண்ணீர் என்றார்கள். இப்பொழுது சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கிணற்றை தோண்டினார்கள். ஹாதிஹி உம்மி சஅதின், என் தாயாருக்காக இதை வக்ஃபு செய்தேன் என்றார்கள் சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆகவே வக்ஃபு என்கின்ற முறை அப்பொழுது கொண்டே இருந்து கொண்டுதான் இருந்தது. அதே போல அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்சாரி தோழர், அவர்களுக்கு அற்புதமான ஒரு தோட்டம், அருமையான தோட்டம் மஸ்ஜித் நபவிக்கு எதிராகவே அமைந்திருந்தது. அங்கு இருந்த நீர் அருந்துவதற்கு சுவையாக இருக்கும், அப்படிப்பட்ட தோட்டம் அது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி அந்த தோட்டத்திற்கு செல்வார்கள், தண்ணீரை எடுப்பார்கள், அருந்துவார்கள். அப்படி ஒரு வழக்கமும் இருந்தது. இறைவன் இறக்கி வைத்தான் ஒரு வசனத்தை, லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் எதை நேசிக்கிறீர்களோ அதை பிறருக்கு நீங்கள் வழங்காத வரைக்கும் நல்லதை நன்மையை பெற்றுவிட முடியாது என்று இறைவன் சொன்னான். வசனம் இறங்கியதுதான் தாமதம். அந்த தோழர் வந்தார், யார சொல்லலாம், இறைவன் இப்படி சொல்லிவிட்டான், நேசிப்பதை தர்மம் செய்ய வேண்டுமாம். நான் நேசிக்கிற தோட்டம் பைரஹா தோட்டம் தான், ஆகவே அதை வழங்க வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்துவிட்டேன், உங்களிடம் தந்துவிட்டேன், நீங்கள் விரும்பியவாறு அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், நீங்கள் செய்தது நல்ல காரியம், உங்களுக்கு நன்மையும் கிடைக்கும், உங்களுடைய உறவினர்களுக்காக அதை வழங்கிவிடுங்கள் என்றார்கள். அதுபோன்று அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய உறவினர்களுக்காக அந்த தோட்டத்தை வக்ஃபு செய்தார்கள். இப்படி வக்ஃபு செய்கிற வழக்கம் சஹாபா பெருமக்களுக்கு மத்தியே இருந்தது. எந்த அளவிற்கு தெரியுமா? தன்னிடம் நிலம் இருக்கிற எவரும் வக்ஃபு செய்யாமல் இருந்ததில்லை என்கின்ற கருத்தை நாம் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அதோடைய அருமைகளை புரிந்திருந்தார்கள், அதோடைய பெருமைகளை அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஆகவே அவர்கள் செய்தார்கள், வெற்றி அடைந்தார்கள். முன்னோர்கள் முன்னோர்கள் தான், புரிந்து கொண்ட நல்ல புத்திமான்கள் புண்ணியம் சுமந்து கொண்டார்கள். ஆனால் புரியாமல் போனவர்கள் தான் புண்ணாகி போனார்கள். அதுதான் உண்மை. அந்த வகையிலே வக்ஃபு என்பது மிக முக்கியமான ஒன்று. இந்த வக்ஃபு செய்வதற்கு தகுதி உள்ளவர்கள் யார் என்பதையும் பார்க்கணும் அல்லவா? என்ன தகுதி? பல்வேறு தகுதியில் இருந்தாலும் மிக முக்கியமானதாக கூறுவதாக இருந்தால் இஸ்லாம். அந்த பதவிக்கு வருபவர் முஸ்லிமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக அல் அதாலத், நீதம் நிறைந்தவராகவும் இருக்க வேண்டும். இங்கதான் பிரச்சனை. முஸ்லீம் எல்லாம் முஸ்லீம்னு சொல்றோம், பிரச்சனை இல்லை. அடுத்து நீதம், அது இருக்கிறதா? இன்னைக்கு கேள்விக்குறியாக அல்லவா மாறிவிட்டது. அல்ல அதாலத் எங்கே இருக்கிறது? யோசித்து பாருங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பொறுப்பிலே இருக்கிறார்களோ அவர்கள் பொறுப்பிலே உள்ளதையே எடுத்து கொண்டிருக்கிறார்களே. வாக்கிஃபுகள் எல்லாம் கொடுத்து கொடுத்து இன்பம் கண்டார்கள். இன்றைக்கு வக்ஃபு சொத்திலே நிர்வகிப்பதிலே இருக்கிற சிலர் எடுத்து எடுத்து சுகம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தன கரம் அன்று, எடுத்து எடுத்து சிவந்தன கரம் இன்று. அப்படி அல்லவா நிலைமை மாறி இருக்கிறது. எப்படி தகுதி வேண்டும்? இறைவன் குர்ஆனிலே ஒரு நிகழ்விலே சொல்லி காட்டுகிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மன்னருக்கு சொன்னார்கள், கால ஜஅல்னி அலா ஹஸாயினில் அருள், பொருளாதார துறைக்கு என்னை அமைச்சராக நியமித்து விடுங்கள் மன்னரே. இன்னி ஹஃபீதுன் அலீம், என் தெரியுமா, நான் பாதுகாப்பாளனாக இருக்கிறேன், இந்த துறை சம்பந்தப்பட்ட ஞானம் உள்ளவனாகவும் இருக்கிறேன் என்றார்கள். அப்ப ரெண்டு விஷயம், ஒரு பொறுப்பை கொடுக்கிறான்டா நம்பகத்தன்மை, பாதுகாப்புத்தன்மை வேண்டும். அடுத்து அந்த துறை சார்ந்த ஞானம் வேண்டும். இன்னைக்கு வக்ஃபு துறையிலே நியமிக்கப்பட்டவர்களுக்கு எத்தனை பேருக்கு வக்ஃபு சம்பந்தப்பட்ட ஞானம் தெரியும் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், அந்த துறை ஞானம் என்னிடம் இருக்கிறது, ஆகவே அந்த பொருளாதார துறைக்கு என்னை அமைச்சராக நியமிங்கள் என்கிறார்கள். அதே போன்று அந்த செல்வத்தை பாதுகாப்பேன் நான், என்னை நியமிங்கள் என்கிறார்கள். வக்ஃபு சொத்தை பாதுகாக்கிற பொறுப்பாளர்கள் இன்றைக்கு எத்தனை பேர் இருக்கிறார்கள் யோசித்து பாருங்கள். எப்படி தகுதி இறைவன் சொல்கிறான் பார்த்தீர்களா? ஆனால் வக்ஃபுடைய சொத்து சம்பந்தப்பட்ட மேற்றே தெரியாது, ஆனால் அவங்கெல்லாம் பொறுப்பிலே இருப்பாங்க.